சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
பாகிஸ்தானில் பள்ளி பேருந்தில் குண்டுவெடித்த சம்பவத்தில் இந்தியா மீது பழிபோட பாகிஸ்தான் முயற்சித்த நிலையில் பாகிஸ்தானின் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என நமது வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் இருக்கும் பலோச் விடுதலை படைக்கும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் நடந்து வருகிறது. இந்த சூழலில் பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பள்ளி குழந்தைகள் சென்ற வாகனத்தில் குண்டு வெடித்தது. அதில் 3 குழந்தைகள் உயிரிழந்தனர். அந்த சம்பவத்தின் பின்னணியில் இந்தியா இருப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியது. ஆனால் மே 17 முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை பலுசிஸ்தானில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது தொடர்பான பழைய சுற்றறிக்கை வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. பள்ளி விடுமுறை காலத்தில் மாணவர்களை அங்கு ஏன் வரவழைத்தனர் என்ற சந்தேகம் எழுந்தது. பாகிஸ்தானின் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு பதிலளித்த வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், பாகிஸ்தான் சொல்வது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. பயங்கரவாதத்தின் கூடாரமாக பாகிஸ்தான் இருப்பது உலகத்திற்கே தெரியும். தங்கள் மீது உள்ள கெட்ட பெயரை போக்க வழி தெரியாமல் இந்தியா மீது பாகிஸ்தான் பழி போடுகிறது என்று சாடியுள்ளார். மேலும் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா மீது பழி போட்ட பாகிஸ்தானின் முயற்சி தோல்வியடைந்துவிட்டது என்றும் இது பாகிஸ்தானின் உள்நாட்டு பிரச்சினை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.